ஸ்ரீமதி ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஆச்சாரியர் திருவடிகளே சரணம். பொதுவாகவே ஸ்ரீ வைஷ்ணவர்களிடத்திலே பரவலாக கேட்கப்படக்கூடிய கேள்வி என்ன என்றால், ஏன் வைஷ்ணவர்கள் தேவதாந்தர பஜனங்கள் செய்வது இல்லை, தேவதாந்தரங்கள் இதர தேவதைகளை ஏன் தொழுவது இல்லை, ஏன் தொழக்கூடாது? மறந்தும் புறந்தொழா மாந்தர் அப்படின்னு சொல்லப்படுகின்றதே, ஆழ்வார்கள் காட்டி கொடுக்கிறார்களே, இது எதனாலே அப்படின்னு சொல்லும் பொழுது இதற்கு பதில் அருமையாக சுவாமி பராசர பட்டர் நமக்கு காட்டி கொடுக்கின்றார். அந்த அனுபவம் இன்று. பட்டரை ஒருவன் தேவதாந்திரங்களை வைஷ்ணவர்கள் அனுவர்த்தியாது ஒழிவான் என் என்று கேட்டானாம். இந்த வாக்கியத்துக்கு பதில் குரு பரம்பர பிரபாவத்திலேயும் சொல்லப்பட்டிருக்கின்றது. ஸ்ரீ வைஷ்ணவர்கள் மற்ற தெய்வங்கள் விஷயத்தில் ஏன் தாழ நிற்பது கிடையாது, ஏன் தொழுவது கிடையாது, ஏன் தொழக்கூடாது அப்படின்னு பட்டரை ஒருவன் கேட்கும் பொழுது அதற்கு பதில், பிரமாண விரோதம் உள்ள இடத்தில் அன்றோ சந்தேகம் உள்ளது, இங்கு சந்தேகமே கிடையாது. பிரமாணங்களிலே விரோதம் இருந்தால்தானே ஒரு சந்தேகம்னு ஒண்ணு வரும். இங்கேயோ பிரமாணத்துல சந்தேகமே கிடையாது. பிரமாணத்தை கொண்டு அனுபவிக்கும்படியான பிரமேயம் இருக்க எதற்காக நமக்கு இங்கே சந்தேகம் அப்படின்னு கேட்டானாம். அதற்கு பதில், மனிதர்களை காட்டிலும் தேவர்கள் சிறந்தவர்கள், ஆகையாலே மனிதர்கள் தேவர்களிடத்திலே தாழ நிற்க வேண்டும் அப்படின்னு இந்த கேட்டவனான வைஷ்ணவருடைய அபிப்பிராயம். மனிதர்களை காட்டிலும் தேவர்கள் சிறந்தவர்கள் தானே, அப்ப தேவர்களிடத்துல இந்த மனிதர்கள் தொழ வேண்டியது தானே, அவர்களுக்கு அடங்கி இருப்பது தானே, அடிமை செய்ய வேண்டியது தானே அப்படின்னு இவனுடைய அபிப்பிராயம் எல்லா தேவதைகளையுமே. அப்ப பட்டர் பதில் சொல்றார், தேவர் மனுஷர் அப்படிங்கிற உயர்வு தாழ்வுகள் எல்லாம் இங்கே காரணம் ஆகாது, அப்படி நாம் எடுத்துக்கொள்ள கூடாது. பின்னே எப்படி எடுத்துக்கணும்? சத்வ பிரசுரரை ரஜஸ்தம பிரசுரர் அனுவர்த்திக்கும் அது ஒழிய சத்து பிரசுரர் ரஜஸ்தம பிரசுரரை அனுவர்த்திக்க கடவதோ அப்படின்னு கேட்கிறாராம். அப்படின்னா சத்வகுணம் மிஞ்சி இருக்கக்கூடிய ஒருவரைத்தான் தமோ ரஜோ குணம் உள்ளவர்கள் தொழ வேண்டுமே ஒழிய ரஜோ தமோ குணங்கள் உடையவர்களை போய் சத்வகுணம் மிகுந்தவர்கள் தொழலாமா? இது ஏற்புடையது ஆகுமா? இது எப்படி ஒத்துக்கொள்ள முடியும் அப்படின்னு கேட்டாராம். என்ன அர்த்தம்னா, சத்வகுணம் மிக்கவர்கள் மனிதர்கள் அப்படின்னு சொன்னாலும் கூட அவர்கள் உயர்ந்தவர்கள். அதே ரஜோதனோ குணம் மிகுந்திருக்கக்கூடியவர்கள் தேவர்கள் அப்படின்னு சொன்னாலும் அவர்கள் தாழ்ந்தவர்கள் தான்.
ஆகையாலே ரஜசு தமசு குணங்கள் நிறைந்தவர்களான தேவர்களை போய் சத்வகுணம் நிறைந்தவர்களான மனிதர்கள் தொழுவது அப்படிங்கிறது ஏற்புடையது கிடையாது. அப்போ சத்வகுணம் மிக்கவர்கள், உயர்ந்தவர்கள், ஸ்ரீ வைஷ்ணவர்கள் விஷயத்திலே மற்ற தேவதைகள் தான் தாழ்ந்து நிற்க வேண்டுமே ஒழிய தேவர்கள் விஷயத்துல இந்த மனிதர்கள் சென்று ஆசிரயிக்க வேண்டியது அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. அப்படிங்கறதுனாலே புருஷ சுக்த வாக்கியம் படியும் தேவா அசன் வசே அப்படின்னு சொல்லக்கூடிய வாக்கியமும், எவன் பரமபுருஷனான உன்னை உள்ளபடியே அறிகின்றானோ, பிராபிய பிராபகங்களாக அறிகின்றானோ அவனுக்கு எல்லா தேவர்களும் வசப்பட்டிருக்கிறார்கள். எவன் உண்மையாக பிரம்மத்தை உள்ளபடிக்கு அறிந்து கொள்கின்றானோ அப்படின்னா பிராபிய பிராபகங்களாக அறிந்திருக்கின்றானோ அந்த மனிதனுக்கு எல்லா தேவர்களும் வசப்பட்டிருக்கின்றார்கள் அப்படின்னும், சர்வேஸ்மை தேவாகா பலிமாவஹந்தின்னு எல்லா தேவர்களும் பகவத் பக்தனுக்கு கப்பம் கட்டுகின்றார்கள் அப்படின்னு ஒரு வாக்கியம் அப்படின்னு உபனிஷத்தெல்லாம் சொல்றது. அதே போலே தஸ்ய யஜ்ஞ வராகஸ்ய விஷ்ணோர மித தேஜசகான்னு அளவற்ற தேஜஸை உடையவன் யஜ்ஞ வராக ரூபியாய் அவதாரம் பண்ண விஷ்ணுவுக்கு ஒரு நமஸ்காரம் அப்படின்னு செய்யக்கூடியவர்கள். யஜ்ஞ வராக மூர்த்தியாய் அவதாரம் பண்ணின எம்பெருமானுக்கு நமஸ்காரம், அந்த விஷ்ணுவுக்கு நமஸ்காரம் அப்படின்னு செய்யக்கூடியவர்களுக்கு, அப்படிப்பட்ட அடியவர்களுக்கு இடைவிடாமல் நாம் நமஸ்காரம் செய்ய வேண்டும் அன்னு யமனானவன் தன்னுடைய தூதர்களுக்கு விஷ்ணுவினுடைய அடியவர்களினுடைய மகிமையை சொல்லும் பொழுது சொல்றான். அவர்களிடத்திலே சென்று அணுகுவது கூட நமக்கு, அந்த திசையை நோக்கி செல்றது கூட நமக்கு ஏற்புடையது கிடையாது, அந்த அதிகாரம் நமக்கு கிடையாது அப்படின்னு சொல்றார். இப்படி பிரமாணங்களாலே ஆதரிக்கப்பட்ட இந்த விஷயத்திலே நீங்கள் சந்தேகப்பட்டு கேட்டதே, இந்த கேள்வியை கேட்டதே தவறு அப்படின்னு இந்த கருத்தை சொல்றாராம். அதத்தான் இங்கே சொல்றார். தேஷாமபி நமோ நமஹா அப்படின்னு யமனானவன் அந்த அடியார்களை நாம் சதா இடைவிடாமல் நமஸ்கரிக்க வேண்டுமே ஒழிய அவர்கள் சென்று தேவர்களை பஜிப்பது அப்படின்னு இந்த கேள்வியை கேட்டதே தவறு அப்படின்னு சொல்றானாம். ஆக எவன் ஒருவன் விஷ்ணுவானவனுடைய நாமத்தை சதா பஜித்துக் கொண்டிருக்கின்றானோ அவனையே தன்னுடைய ஹிருதயம் என்கின்ற உள்ளே கோவிலாக நினைத்து கொண்டு மாதவன் அப்படிங்கிற எம்பெருமானை நிலைநிறுத்தி தியானித்து ஸ்ரவணம் மனனம் கீர்த்தனம் அர்ச்சனம் பாதசேவியம்னு சொல்லும்படி அத்தனையும் செய்து கொண்டிருக்கின்றானோ அப்படிப்பட்ட விஷ்ணு அடியவர்கள் நமக்கு அதிகாரிகளாகிறார்களே ஒழிய அவர்களுக்கு நாம் ஒருபொழுதும் அதிகாரிகளாகவும் அவர்களிடத்திலே பாசத்தை வீசுவதும் நமக்கு உகந்த காரியம் கிடையாது அப்படின்னு யமனானவன் இப்படி தன்னுடைய தூதர்களுக்கு அறிவுரை சொல்லுகின்றானாம். அப்படி உயர்ந்ததான தர்மத்தை அறிந்தவனான யமனே இப்படி சொல்கின்றான் அப்படின்னா, இப்படி பலபடியான பாசுரங்கள், பிரமாணங்கள், ஆழ்வார்களுடைய பாசுரங்கள், பிரமாணங்கள், உபனிஷத் வாக்கியங்கள், ஸ்ருதி வாக்கியங்கள்லாமும் சத்வகுணம் மிகுந்திருக்கக்கூடியவன் மனிதனே ஆனாலும் கூட மற்றையவர்கள் தம ரஜ குணம் மிகுந்திருக்கக்கூடிய தேவர்கள் அவனை ஆசிரியிக்க தகுந்தவர்கள் அப்படின்னு தெரிகின்றது. அதனாலே ஸ்ரீ வைஷ்ணவர்கள் உயர்ந்த குணம் படைத்தவர்கள், சத்வகுணம் நிரம்பியவர்கள், அடியார்களோடு எப்பொழுதும் சேர்ந்திருக்கக்கூடியவர்கள் என்பதனாலே அவர்களுக்கு தேவதாந்திர பஜனம் என்பது கூடாது, அது தேவையில்லை. இந்த கேள்வியை கேட்டதே தவறு அப்படிங்கிற கருத்தையும் இங்கே சுவாமி பராசர பட்டர் மிக அழகாக எல்லோருக்கும் இருக்கக்கூடிய சந்தேகத்தை தீர்க்கும்படியாகவே இந்த இடத்திலே நமக்கு காட்டி கொடுக்கிறார். அதைத்தான் ஆழ்வார்களும் மறந்தும் புறந்தொழா மாந்தர் அப்படின்னும், மறந்து கூட மற்ற தேவதைகளை ஸ்ரீ வைஷ்ணவ அடியார்கள் தொழ மாட்டார்கள் அப்படின்னும் காட்டி கொடுக்கிறார்கள். ஆக எம்பெருமானுக்கு ஆட்பட்ட அடியவர்கள் அவனுடைய அடியவர்களுக்கு ஆட்பட்ட அடியார்கள் என்றுதான் இருப்பார்களே ஒழிய தேவதாந்திர பஜனம் என்பது அவர்களுக்கு செல்லாது என்று இந்த கருத்து இன்று. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.